அதாவது பாராளுமன்ற அவைகள் என்பது மதிப்புக்குரிய கோவில். சமீப காலமாக எதிர்க்கட்சிகள் என்கிற பெயரில் கோமாளித்தனத்தை செய்யறது மட்டும்தான் congress வேலையா செய்யுது. நீங்க இதை இன்னைக்கு மட்டும் பார்க்க வேண்டியதில்லை. இன்னைக்கு பிஜேபி கவர்மெண்ட் ஆட்சிக்கு வந்துச்சோ அந்த நிமிஷத்துல இருந்தே அந்த அவைக்கான மரியாதையை கெடுக்கக்கூடிய வேலைகளை congress செய்து வருகிறார்கள். இவர்கள் பிரச்சனையை கேள்விகளின் கேள்விகள் மூலமாக லோக்சபா நாயகர் இருக்காங்கன்னா அவர்கிட்ட கொஸ்டின் ரைஸ் பண்ணா அந்த கொஸ்டினுக்கான பதில் கிடைக்க போது மக்கள் மன்றத்துல வந்து பேசலாம். ஆனால் அவர்கள் நினைப்பது என்னவென்றால் பாரத பிரதமரை இழிவுபடுத்த வேண்டும். சார், இது ஒரு சாதாரண விஷயம் சார். பார்லிமெண்ட்ல நாட்டில் 150 கோடி பேர் இருக்கக்கூடிய நாடு, சுற்றி இருக்கக்கூடிய நாடுகளுடைய பாதுகாப்பு சம்பந்தப்பட்ட ராணுவ விஷயங்களையும் ஒரு பாராளுமன்ற அவையில 200 சொச்சம் பேர் இருக்கக்கூடிய ஒரு அவையில யார் என்ன செய்வாங்கன்னு கூட கண்டுபிடிக்க முடியாது. அந்த நேரம் அவர்கள் திட்டமிட்டது ஒரு பெரிய சதி. இவர்கள் சதிக்கு பின்னால் இவங்க என்ன தெரியுமா நினைக்கிறாங்க சார், பாராளுமன்றத்திலே எதற்காக பிரதமர் மோடியை அவமானப்படுத்த வேண்டும்? இன்னும் பொதுவெளியில மக்கள் கிட்ட எல்லாம் congress அவமானப்படுத்துறீங்க, நீங்க படுத்தாத அவமானங்களா? எவ்வளவோ அவமானங்களை பாரத பிரதமரை பற்றி அவதூறு நீங்க செலுத்துறீங்க. இவ்வளவு அவதூறுகள் செலுத்தினாலும் கூட எங்கேயாவது ஒரு இடத்துல உங்களால பாரத பிரதமரை ஜெயிக்க முடியுதா?
சவக்குழி தோன்றாங்கன்னு பாரத பிரதமர் சொல்றாரு.
அதான் சார் நான் என்ன சொல்றேன், பஞ்சாப்ல நடக்கலையா?
அதனுடைய அர்த்தம் என்னவா இருக்கும்?
அவர்கள் என்ன நினைக்கிறார்கள் என்றால், ஒரு இந்தியாவிலே ஒரு வலிமையான பிரதமரை உலகம் முழுவதும் இப்பதான் முத முறையா பார்க்குது. நீங்கள் கடந்த கால ஆட்சிகளில வாஜ்பாய் இருக்கும்போது ஒரு தான் யாரு அப்படிங்கிறத பொக்ரான் அணுகுண்டு செலுத்தி காட்டினார். ஒரு காலத்துல இந்திரா காந்தி இருந்தார், அதுல ஒரு மாற்று கருத்து கிடையாது. இந்திரா காந்தி இந்தியாக்குள்ளே தான் ஒரு வலிமையான தலைவர்னு காட்டினார் தவிர, இந்திரா காந்தி இந்த நாட்டின் வளர்ச்சிக்காக வியாபாரத்திலேயோ வணிகங்கள்லயோ அந்த புத்திசாலித்தனங்களை அவங்க காக்கல. இந்தியாவில் ஒரு வலிமையான எல்லா கட்சிகளுக்கும் எதிர்கட்சிகளுக்கும் சிம்ம சொப்பனமாக இந்திரா காந்தி இருந்தாங்க. ஆனால் பாரத பிரதமர் இன்னைக்கு உலகம் இருக்கக்கூடிய நிலையில வலிமையான நாடுகள் எல்லோரும் தடுமாறுகிறது. உங்களுக்கே பிராக்டிக்கலா தெரியும். இன்னைக்கு ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் போர் இருந்தா பாரத பிரதமர் வந்தா பிரச்சனையை தீர்ப்போம்னு சொல்றாங்க. ஒரு காலத்திலே பாகிஸ்தான்ல இருந்து 4 குண்டு போட்டுட்டு போனானா நாம ஐநால போய் பேசினா கூட அங்கீகரிக்காத இந்த உலக நாடுகள் எல்லாம் இன்னைக்கு ரஷ்யாவுடைய உக்ரைன் போரை பற்றி பாரத பிரதமர் பேசட்டும் அப்படின்னு சொல்றாங்க. இன்னைக்கு அமெரிக்காவுடைய வணிக சம்பந்தமான விஷயங்கள்ல கூட பாரத பிரதமர் எங்கேயுமே இறங்கி போல, ஸ்டெடியா நின்னாரு. ஒரு நாட்டில் இருக்கக்கூடிய பருத்தியோ என்ன காரணத்துக்காக அந்த வியாபார ஒப்பந்தம், இன்னைக்கு வில்சன் பேசுறாரு உட்காந்துட்டு வியாபார ஒப்பந்தங்கள்ல வந்து அமெரிக்காவோட அடிபணிந்து விட்டு.
அவதூறு செலுத்துறதுன்றது வேற விஷயம் சார், அது வந்து கொள்கை ரீதியா வைக்கிறது. ஆனா பிரதமர் என்ன சொல்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, சவக்குழி தோண்ட பாக்குறாங்கன்னா சவக்குழின்னா கொல்ல பாக்குறாங்களா, அப்படிப்பட்ட ஒரு குற்றச்சாட்டு தான் வைக்கிறாரு.
கண்டிப்பாக சார், நான் ஒண்ணு சொல்ல கேளுங்களேன், சார், ஒரு அவர்கள் நினைத்ததுடைய திட்டம் உங்களுக்கு புரியல. இன்னைக்கு சட்டமன்றம் நடக்குது, ஒரு முதலமைச்சர் இருக்கிறார். இதே ஒட்டுமொத்த திமுக கூத்தாடிகளும் சேர்ந்து சபாநாயகருடைய சேர்ல இருக்கக்கூடிய ஒரு பட்டியலினத்தை சார்ந்த தனபால் அப்படிங்கிற ஒருத்தர் சபாநாயகரா இருக்காருங்கிற ஒரே காரணத்துக்காக என்ன செய்தார்கள் ஞாபகம் இருக்கா?
சொல்லுங்க, என்ன செய்தார்கள்? இப்படிப்பட்ட அவமானம் உங்க வாழ்க்கையில நீங்க பார்த்திருக்கீங்களா? சட்டசபையிலே ஏற்கனவே புரட்சி தலைவி அம்மையாரை என்ன செய்தார்கள் இந்த திமுக congress கூட்டம்? யதார்த்தத்தை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அப்ப அன்னைக்கு வந்து புரட்சி தலைவி அம்மாவை அவமானப்படுத்தலையா? சபாநாயகர் தனபாலையாவை அவமானப்படுத்தவில்லையா? அப்பேற்பட்ட ட்ரெடிஷ்னல்ல இருந்து வந்திருக்கக்கூடிய இந்த தமிழக congress உடைய பாராளுமன்ற உறுப்பினர்கள், திமுகவுடைய ஆதரவு பெற்ற பாராளுமன்ற உறுப்பினர்கள், இவர்களுடைய நிலை அங்கு வேறு என்னவாக இருந்திருக்க முடியும்? பிரதமர் மோடி ஐயா நிக்கிறாரு, போய் நிக்கிறவரை வந்து ஒரு சட்டையை பிடிச்சு இழுக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க, செய்யாதவர்களா? எங்கள் கேள்வி உங்களுக்கு புரியுதா? அப்ப ஜனநாயகத்துக்கு அது சவக்குழி இல்லையா? ஒரு நாட்டின் பிரதமருடைய சட்டையை பிடித்து பாராளுமன்ற உறுப்பினர் பிடிச்சிட்டாரு அப்படின்னா உலக அளவில் என்ன ரியாக்ஷன் ஆகும் சார்? இது பிரதமர் மோடி ஐயாவை பற்றியான இமேஜ் இல்ல, இந்தியாவுடைய கௌரவம் தானே. நான் என்ன கேட்கிறேன், இதே சட்டையை பிடித்து பிரதமர் மோடி ஐயாவை இழுப்பதற்கு திட்டமிடுகிறீர்கள், நீங்க எத்தனை நம்பர் இருக்கிறீங்க? அங்க எவ்வளவு பேர் இருக்கீங்க? அங்க ராகுல் காந்தி இருக்கார்ல. இங்க என்ன பிரச்சனைனா, மீண்டும் மீண்டும் பாராளுமன்ற அவைகளில் நடக்கக்கூடிய அவமானங்களையும் அவதூறுகளையும் தமிழக மக்களும் ஊடகங்களும் வந்து ஏதோ congress க்கு வாய்ப்பு கொடுக்க நினைச்ச கூடாது. ஒரு மணி நேரம் பாராளுமன்றம் நடப்பதற்கு எத்தனை லட்சம் ரூபாய் பணம் தேவைப்படுங்கிறது உங்களுக்கு புரியணும். ஒரு நிமிடம் நடக்கிறதுக்கு 1 லட்சம் ரூபாய் நம்ம தேவைன்னு சொல்றாங்க. அவ்வளவு வசதிகள் குடிச்சு இவங்களை எல்லாம் அனுப்புறாங்க. இங்க இருக்கக்கூடிய ஜோதிமணி சொல்கிறார், நான் ஒரு சாதாரண கிராமத்து பெண்மணி சொன்னாங்களா? நான் ஒரு ஏழை வீட்டு பெண், என்னை பாராளுமன்றம் டெல்லிக்கு அனுப்புறாங்க, உன்னை போய் பிரதமர் மோடியை அவமானப்படுத்தவா அனுப்பிச்சாங்க இந்த நாட்டு மக்கள்? இந்த கரூர் மாவட்டத்து மக்கள் அதுக்காகவா உன்னை அனுப்பிச்சாங்க? எங்கேயோ மயிலாடுதுறைக்கே சம்பந்தம் இல்லாத இந்த sudha என்கிற பாராளுமன்ற உறுப்பினர் இருக்கிறாங்கல்ல, உங்களை அந்த மயிலாடுதுறை மக்கள் போய் நீங்க மோடியை அவமானப்படுத்த அனுப்பிச்சாங்க. நீங்க மக்களுக்கு தேவையான திட்டத்துக்காக சண்டை போடுங்க, தமிழர்களுக்கான பிரச்சனைக்காக சண்டை போடுங்க. நீங்கள் லோக்சபாவிலே என்ன மரபுகள் இருக்கிறதோ மரபுகள் போட்டு சண்டை போடுங்க, அதுல இல்ல. ஆனால் நீங்கள் ஏற்கனவே நாங்க என்ன செஞ்சிட போறோம்னு ஒரு கேள்வி கேட்கிறீங்கல்ல, அதற்கான உண்மையான பதில் நீங்கள் என்ன தனபாலையாவை செய்தீர்கள்? செஞ்சவங்க தானே சார்.
தமிழக சட்டசபைக்கும் பார்லிமெண்ட்டுக்கும் வித்தியாசம் இல்லையா சார்?
சார் நான் என்ன கேட்கிறேன், தமிழ்நாட்டுல இருந்து போனவங்க தானே சார் இவங்க, இந்த திமுக ஆதரவோட போனவங்க தானே சார் இவங்க. இவங்களுக்கு வேற என்ன சார் தெரியும்?
வருமுன் காப்போன்னு காத்துட்டீங்க.
இல்ல சார், இது பாரத பிரதமர் சார். பாரத பிரதமர் என்கிற மனிதர் தன் உயிரை விட்டா congress சந்தோஷப்படும்னா உயிரை விடுவார், அதனால இந்தியாவுக்கு லாபம் இருக்குன்னா ஒண்ணு புரிஞ்சுக்கங்க. பாராளுமன்ற அவையிலே பிரதமர் என்கிற ஒரு பதவி, மோடி ஐயாவுக்காக நான் பேசல, பிரதமர் என்கிற பதவி இன்னைக்கு உலகத்துல அமெரிக்காவுக்கு தண்ணி காட்டுறோம், ரஷ்யா பக்கம் இருந்துட்டு உக்ரைனுக்கு நம்ம ஆதரவா இருக்கு, உலகளாவிய ஒரு தலைவராக இன்னைக்கு நம்மளுடைய பிரதமரை மதிக்கிறாங்க. அவங்கள பாராளுமன்ற அவையில இழிவுபடுத்த வேண்டும் என்று நினைக்கிறாங்க. இந்தியாவுக்கு எதிரான விஷ சக்திகள் எப்போதும் இருக்கும். நீங்களே பார்ப்பீங்க, சீனாவுடைய அதிபர் ரொம்ப பலமான அதிபராக இருந்தார், தற்போது இருக்கிறாரா? ஒரு காலத்துல சீனாவுடைய அதிபர் ரொம்ப பிரம்மாண்டம். ஜப்பானில் நிலைத்தன்மையற்ற ஆட்சி. சிங்கப்பூர்ல இருந்த பழைய அதிபருடைய பெயர் இப்போது யாருக்கும் கிடையாது. பாகிஸ்தான் ஒரு கெட்டுப்போன ஒரு ஊரா அது மாறி போச்சு. இன்னைக்கு அமெரிக்கா ட்ரம்பை ஒரு பைத்தியக்காரத்தனமாகத்தான் உலகளாவிய தலைவர்கள் எல்லோரும் பார்க்கிறார்கள். ரஷ்யாவுடைய புதினை ஒரு சர்வாதிகார தலைவராக பார்க்கிறார்கள். இன்று ஜனநாயக ரீதியாக அனைத்து நாடுகளுடைய அன்பை பெற்ற ஒரு தலைவராக பாரத பிரதமர் இருக்கிறார். அப்பேற்பட்ட பாரத பிரதமரை இழிவு செய்வதன் மூலமாக உலக நாட்டுகளுடைய சதி ஏன் இருக்கக்கூடாது? இது தீவிர விசாரணை நடத்தணும் லோக்சபா. என்ன காரணத்திற்காக இவர்கள் பிரதமரை இழிவு செய்கிறார்கள்? இந்த ஜோதிமணி, sudha போன்றவர்களாம் ஏதோ ஒரு நாட்டில் இருக்கக்கூடிய மீடியா காசு கொடுக்க கூடாதா? இந்த மாதிரி காசு வாங்காத கட்சிகளா congress? நீங்கள் யதார்த்தத்தை புரிந்து கொள்ள வேண்டும். இவர்களை விட 3 மடங்கு வலிமையாக நாங்கள் இருக்கிறோம். சபை மரபையும் இந்த நாங்கள் ஜோதிமணிக்கும் சுதாவுக்கும் கொடுக்கிற மரியாதை தனிப்பட்ட 2 பேருக்கு கிடையாது. தமிழர்கள் என்கிற மரியாதை, மயிலாடுதுறை பாராளுமன்ற மக்களுக்கு கொடுக்கக்கூடிய மரியாதை, கரூர் பாராளுமன்ற மக்களுக்கு கொடுக்கிற மரியாதை. ஒண்ணு ஜோதிமணியும் சுதாவும் தனியாளா இருந்துகிட்டு இன்னைக்கு மோடி சொன்னா நாங்க என்ன செய்யணும்னு உங்களுக்கு தெரியும்.
மிரட்டல் விடுறீங்க.
நான் உண்மையிலே சொல்றேன், நீங்கள் மோதியை கொலை செய்வேன் என்று சொல்லக்கூடிய துணிச்சலோடு நீங்கள் வேலையை செஞ்சீங்கன்னா பாத்துக்கிட்டு இருப்போமா? ஆனால் நீங்கள் பாராளுமன்ற உறுப்பினர்கள், அதனால ஒரு பிரதமர் தன்னை தற்காத்துக் கொள்ள கூடாது என்று நினைக்கிறீர்களா? நான் கேட்கிறேன். அன்னைக்கு அவைக்கு வர்றாரு சார், அவையில இவ்வளவு பெரிய இஷ்யூ நடக்குது. அப்ப இதே கேள்வியில் என்ன கேட்பீங்க ஊடகங்கள்? அங்க என்ன நடக்க போகுதுன்னு கூட உங்களுக்கு தெரியாதா?
உளவுத்துறை
பாராளுமன்ற அவையை கூட உங்களால காப்பாற்ற முடியாதா சொல்வீங்கல்ல? பாராளுமன்றத்தில் இதே தீவிரவாத தாக்குதல் நடந்த போது எல்லோரும் சொன்னாங்கல்ல, சொன்னீங்களா இல்ல? எதை செய்தாலும் குற்றம்னா என்னதான் செய்ய முடியும்?
விவசாய பேரணியிலே காலிஸ்தான் கொடி ஏறிச்சு.
ஏறிச்சுல. அப்ப நீங்க இவ்வளவு தூரம் நாம் வலிமையாக இருந்து அவங்க ஒருவேளை விவசாய பேரணியை தடுத்திருந்தா என்ன சொல்லியிருப்பாங்க? விவசாயிகள் போராடக்கூடாதா? ஆனா விவசாய போராட்டத்துல காலிஸ்தான் கொடி எங்க வந்துச்சு? டெல்லி. நான் சொல்றேன், ஒவ்வொரு தீவிரவாதத்திற்கு பின்னால் பேரணியும் தோல்வி அடைந்திருக்கிறதா இல்லையா இந்தியாவில்?
இன்னைக்கு கூட பாத்தீங்கன்னா பாராளுமன்ற மிரட்டல் காலிஸ்தான் விட்டு வந்திருக்கு.
ஆமா சார்,
பள்ளிகளுக்கு மிரட்டல்,
ஒவ்வொரு நாளும் பாரத பிரதமரும் பாரதிய ஜனதா கட்சியுடைய பாராளுமன்ற உறுப்பினர்களுடைய ஆட்சியையும் எப்படியாவது பாரத பிரதமர் இறந்து போய்விட மாட்டாரா என்று பாகிஸ்தானோ வெளிநாட்டு சதிகளோடு தொடர்பு இருக்கிறார்கள் காங்கிரஸ்காரர்.
வெளிநாட்டு சதி.
மீண்டும் மீண்டும் இந்த கோமாளிகள் எல்லாம் கொண்டு போய் மேடையில உட்கார வைக்கும் போது அவர்கள் செய்யக்கூடிய கோமாளித்தனத்தை ஊடகங்கள் போடுவது இந்திய மக்களுக்கு நல்லதல்ல.